ERODE Times, ERODE Times, ERODE Times. Erode கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் இந்தியா கூட்டணியின் வேட்பாளர் வி.சி. சந்திரகுமார் அவர்களை ஆதரித்து தமிழ்நாடு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் சு. முத்துசாமி வீரப்பன்சத்திரம் பகுதியில் இந்தியா கூட்டணி கட்சித் தலைவர்களுடன் வீடுகள் மற்றும் தொழிலாளர்கள் வேலை செய்யும் இடங்களில் சென்று வாக்கு சேகரித்தார். இந்நிகழ்வில் வீரப்பன் சத்திரம் பகுதி செயலாளர் வி.சி. நடராஜன், திமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பலரும் பங்கேற்றனர். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் இந்தியா கூட்டணியின் வேட்பாளர் வி.சி. சந்திரகுமார் அவர்களை ஆதரித்து தமிழ்நாடு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் சு. முத்துசாமி வீரப்பன்சத்திரம் பகுதியில் இந்தியா கூட்டணி கட்சித் தலைவர்களுடன் வீடுகள் மற்றும் தொழிலாளர்கள் வேலை செய்யும் இடங்களில் சென்று வாக்கு சேகரித்தார். இந்நிகழ்வில் வீரப்பன் சத்திரம் பகுதி செயலாளர் வி.சி. நடராஜன், திமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பலரும் பங்கேற்றனர்.